ஒரு வேலைக்கு எப்படி ரெஸ்யூமே தயாரிக்கிறது, how to prepare a resume for a job, அதை பற்றி இப்போ பார்க்கலாம். நீங்கள் உங்கள் இன்டர்வியூவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடியே உங்கள் ரெஸ்யூமே உங்களுக்காக பேசும். அது வெறும் ஒரு பீஸ் ஆஃப் பேப்பர் கிடையாது. அதுதான் உங்களை பற்றி ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அவங்களுக்கு கொடுக்கும். ஆனால் வருத்தத்துக்குரிய காரியம் என்னென்னா, மோஸ்ட் ஆஃப் the time, எல்லா தடவையும் சொல்ல முடியாது, ஆனால் நிறைய தடவை ரெக்ரூட்டர்ஸ் ஃபுல்லாக கூட அந்த ரெஸ்யூமேவை படிக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட நிறைய ரெஸ்யூமேஸ் வர்றதுனால ஒவ்வொரு ரெஸ்யூமேக்கும் ஜஸ்ட் ஒரு 6 to 10 seconds தான் அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அந்த ரெஸ்யூமே அவங்க கிளான்ஸ் பண்ணும் போதே இந்த கேண்டிடேட்டை கூப்பிடலாமா வேணாமான்ட்டு அவங்க டிசைட் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த 10 செகண்ட்ஸ்குள்ளே உங்கள் ரெஸ்யூமே அவங்களுக்கு கவர்ந்து இழுக்கலைன்னா இன்டர்வியூ ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நீங்கள் செலக்ட் ஆகாமல் போயிடுவீங்க. அதனால தான் ஒரு நல்ல ரெஸ்யூமேவை ப்ரிப்பேர் பண்ணுறது அவ்வளோ இம்பார்ட்டண்ட். ஸோ எப்படி ஒரு பவர்ஃபுல் ப்ரொஃபஷ்னல் ரெஸ்யூமேவை தயாரிக்கிறதுன்றதை நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ ஒரு ரெஸ்யூமே ஏன் அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்றதை இப்போ நம்ம பார்ப்போம். உங்கள் ரெஸ்யூமேவை உங்கள் பர்சனல் அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி நீங்கள் நினச்சிக்கோங்க. அதனுடைய குறிக்கோள் ரொம்ப சிம்பிள். உங்கள் இன்டர்வியூவருக்கு உங்களை மீட் பண்ணணுன்ற ஒரு ஆவலை உண்டாக்கணும். அது உங்கள் ரெஸ்யூமே நீங்கள் பண்ண காரியங்களை பற்றி ஒரு லிஸ்ட்டு மாத்திரம் இல்லை, நீங்கள் என்னெல்லாம் சாதிச்சிருக்கீங்க, அதனால நீங்கள் அந்த கம்பெனிக்கு ஏன் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ன்றதை அது எடுத்து சொல்லும். நிறைய கேண்டிடேட்ஸ் இந்த ரெண்டு மிஸ்டேக்கை பண்ணுவாங்க. ஒன்று, ஆன்லைனில் ஏதாவது ரெஸ்யூமே டெம்ப்ளேட் எடுத்து அது என்னன்னே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் அதை அப்படியே ஃபில் அவுட் பண்ணி ஒரு ரெசுமையை தயாரிச்சிருவாங்க. இன்னொன்று, தேவையில்லாமல் நிறைய இன்ஃபர்மேஷனை பேக் பண்ணி அதிகமான பேஜஸ் உள்ள ஒரு ரெசுமையை தயாரிச்சிருவாங்க. நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும், ஒரு நல்ல ரெசுமே வந்து ரொம்ப நீளமாக இருக்க தேவையே இல்லை. ஆனால் அது வந்து ஒரு ரெக்ரூட்டர் மேலே ஒரு தாக்கத்தை உண்டாக்கணும். அதை பார்த்த உடனே அவங்களுக்கு பிடிச்சிடணும். ஸோ இப்போது ஒரு ப்ரொஃபஷ்னல் ரெசுமே எப்படி தயாரிக்கிறதுன்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து ஹெடர். உங்கள் ஃபுல் பெயர், உங்கள் லேட்டஸ்ட் ஃபோன் நம்பர், நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணுற இமெயில், இல்லைன்னா நீங்கள் ரெசுமேஸ்க்கு ஒரு தனி இமெயில் க்ரியேட் பண்ணி எல்லா ரெசுமேஸ்லேயும் அந்த இமெயிலை மாத்திரம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இப்போ வீடியோடைய பார்ட் 2க்கு போகலாம். அதோடைய லிங்க் இந்த வீடியோ மேலேயே இருக்கும். இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயும் நீங்கள் அந்த லிங்க்கை பார்க்கலாம்.